திருச்சியில் மக்கள் திலகம் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். பொன்மன செம்மல் மக்கள் திலகம் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 109வது பிறந்த தின விழாவை ஒட்டி மாபெரும் பொதுக்கூட்டம் திருச்சி மாநகர் அண்ணா சிலை அருகில் நடைபெற்றது. தலைமை நிர்வாகிகள் பேசுகையில் 2021 தேர்தல் சமயத்தில் அக்கா கனிமொழி அவர்கள் பேசுகையில், தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாக உள்ளனர், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று கூறியிருந்தார். என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, பூரண மதுவிலக்கு என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, தமிழகத்தில் மதுவிலக்கு என்ன ஆட்சி என்று பொது மேடையில் கேள்வி அதிமுக நிர்வாகிகள் எழுப்பினார்கள். தொடர்ந்து மாநகர செயலாளர் முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் அவர்கள் பேசுகையில், உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு, வீட்டு வரி உயர்ந்து போச்சு, கரண்ட் பில்லு உயர்ந்து போச்சு, குப்பைக்கு வரி போடும் அமைச்சர் திருச்சியில்தான் இருக்கிறார், நடவடிக்கை என்ன எடுத்தார் என்று காட்டமாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் துரை செந்தில் கழகமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி சரோஜா, மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் துணை மேயர் சீனிவாசன் மற்றும் கழக தலைமை கழக பேச்சாளர் SP Nagarajan, MD Babu, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் மற்றும் மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரஜினிகாந்த், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு வெங்கட் பிரபு மற்றும் மாவட்ட அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் அப்புக்குட்டி, மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு தென்னூர் அப்பாஸ், மகளிர் அணியினர் ஜாக்லின் ஆர் வனிதா, ஆரோக்கியமேரி, மகாலட்சுமி, மலையப்பன், சபினா பேகம், தமிழரசி, சுப்பையா மற்றும் கருமண்டபம் சுரேந்தர், பகுதி செயலாளர் ரோஜர், கலீல் ரகுமான், வட்ட செயலாளர்கள் காசிப்பாளையம் சுரேஷ், மாநில மாவட்ட பகுதி வட்டக்கிளை நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் உடனிருந்தனர். இறுதியாக பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பினை வழங்கினார்கள்.
முத்தான தேர்தல் அறிக்கைகள் 1, 2000 ரூபாய் அனைத்து குடும்ப அட்டைக்கும் சொல்லியிருக்கிறது சரி. அதே போல ஆண்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இலவச பஸ்,
நான் மொபைலில் உள்ள நானே
குடிசை மாற்று வாரியம் மற்றும் அனைத்து வீடு கட்டி தருவதற்கும் தேர்தல் அறிக்கைகளை முதல் கட்டமாக நேற்று அறிவித்திருக்கிறார்கள். இருசக்கர வாகனம் 25,000 மானியம். ஏற்கனவே திருச்சியில் ஒரு வாட்டி அண்ணன் பிரச்சாரத்துக்கு வந்தப்ப சொன்னது, ஆட்டோவுக்கு 25,000, 75,000, 3 லட்ச ரூபா ஆட்டோ வாங்குறதுக்கு ஆட்டோ 75,000 மானியம். வருகின்ற தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான தேர்தல். இந்த தேர்தல் புரட்சி தமிழர் முதல்வராக்குவதற்கான தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்தவரை 234க்கு 234 அதிமுக வெற்றி பெறும். அதுக்கு முன்னோட்டம் தான். உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவுடனே செய்த முதல் காரியம் தமிழ்நாட்டில் 150% வரியை உயர்த்தி மக்கள்.
போகுது. நம்ம அம்மாவோட ஆட்சி தான் மலர போகுது. பொதுவாக
மகளிரணி சகோதரிகள் தேர்தல் களப்பணியானாலும் சரி, கழகப்பணி ஆனாலும் சரி, சிறப்பாக செயல்பட்டு இந்த இயக்கத்திற்கு என்றென்றும் உறுதுணையாக இங்கே வருகை புரிந்திருக்கின்ற என்னுடைய கழக மகளிர் அணியினுடைய பொறுப்பாளர்களே, இந்த தொகுதியினுடைய முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் அன்புக்குரிய சகோதரி வளர்மதி அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பகுதி கழக செயலாளர்களே, பிறகு எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்த சட்டமன்றத்திலே ஒவ்வொரு நாளும் இந்த ஆட்சி இன்று நிலைக்குமா நாளைக்கு போகுமா என்று அன்றாடம் ஆறுடம் அரசாங்கத்தில் 22 ஆண்டுகள் அரசு மருத்துவர்.
ஆட்சிக்கு வந்தா இந்த நாட்டிலே பெண்கள் இளவிதவைகள் நிறைய இருக்காங்க. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே மதுவை முழுசா ஒழிச்சிருவோம்னு சொன்னாங்களே அக்கா கனிமொழி. ஏன் அவங்க அண்ணனுக்கு கையெழுத்து போட தெரியாதா? மதுவை ஒழிச்சாங்களா? இன்னைக்கு இதெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்கணும். சொல்லுற வாக்குறுதியை எதையும் நிறைவேற்றாத இந்த அரசு, கருணாநிதியும் சரி, கருணாநிதி மகனும் சரி, கருணாநிதி பேரனும் சரி, இந்த நாட்டு மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வருவதுதான். யாரை அடையாளம் காட்டுகிறார் அந்த தொகுதியிலே சட்டமன்றத்துடைய வேட்பாளராக, அதை உங்களுடைய மாவட்ட கழக செயலாளருடைய வழிகாட்டத்தில் அறிக்கைகளை கொடுத்திருந்தீங்க. அதை இப்ப நொட்டிப்படியா நீ? அதை நொட்ட ஒட்டான முடியல. நீ எப்படி அரசு வேலை கொடுப்ப? அதற்கெல்லாம் நீ அரசாங்கத்துல ஆணை பிறப்பிச்சு கெஜெட்ல வெளியிடணும். இதெல்லாம் நாட்டு மக்களை ஏமாத்துவதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இதை போல இங்க இருக்கிற பெண்களை பார்த்து கேட்கிறேன். கொஞ்சம் சொன்னாங்க யாரோ 3000 ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தாரு. அது உங்க அப்பா மட்டும், அவன் அப்பா மட்டும் பணம் இல்ல, அது உங்க அப்பா விட்டு பணம். நீங்க கட்டுற வரி மாவட்ட கழக செயலாளர் சுட்டி காட்டினாரே. இன்னைக்கு அம்மாவோட ஆட்சியில, அண்ணன் எடப்பாடியோட ஆட்சியில உங்களுடைய வீட்டு வரி என்ன? இந்த ஆட்சியில வீட்டு வரி என்ன? உங்களுடைய குடிநீர் வரி என்ன? உங்க சொத்து வரி என்ன என்பதை இந்த ஆட்சியில உங்களை அபகரித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சி உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாட்டு மக்களையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் முழுகி கொண்டிருக்கிறது ஆட்சி. இதெல்லாம் எண்ணி பார்க்கணும். வர இருக்கிற தேர்தலில் எங்க பகுதி பெண்கள் எல்லாம் முடிவு எடுத்துட்டாங்க. எங்க பகுதி பெண்கள் எல்லாம் எப்போது இந்த சண்டாளோட ஆட்சி போகும், எப்பொழுது அம்மாவோட ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் இந்த நாட்டிலே முதலமைச்சர் வருவார்னு பெண்களால பேசப்படுகிறது. பெண்கள் பேசினாலே, பெண்கள் நினைத்தால் புரட்சி, பெண்கள் நினைச்சால் ஆட்சி மாற்றம் வரும். எங்க பகுதி பெண்கள் பேசுவதை வைத்து 234 தொகுதியும் அண்ணா திமுக வெற்றி பெறும், அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆவார். பெண்கள் பேசிட்டாங்க. அதை போல
எல்லாம் உட்காருங்க அப்படியே.
அந்த பொருள் எல்லாம்
அண்ணன் கையில வாங்க.
இந்த டோக்கன் பேரை மட்டும் பார்த்துங்கண்ணே, பார்த்து ஒவ்வொன்றா என்ன.